தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. மேய்ப்பன் என்கிற தலையங்கத்தில் வேதத்திலிருந்து காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாள்ல சபைகள் மத்தியில நடக்கிற இந்த நாள்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறவள் செய்கிற காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அநேக இடங்கள்ல நல்ல மேய்ப்பனை காண முடியாது, முடியல என்பதை போன செய்தியில சொன்னேன். ஒரு நல்ல மேய்ப்பனுக்கு உண்மையாக முதலாவது இருக்க வேண்டிய காரியம், ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருந்தால் முதலாவது, இது விசுவாசிக்கும் பொருந்தும், ஊழியர் எல்லாருக்கும் பொருந்தும், முதலாவது உண்மையான மேய்ப்பன் தெய்வம் தனக்கு தந்த எல்லாவற்றையும் விட, எல்லோரையும் விட தெய்வத்தை முதலாவது நேசிக்கிறவனாக இருப்பான். அங்க நாங்க உபாகமம் 6:5 சொல்றோம், ஆண்டவரை முழு இருதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் நேசிக்க வேண்டும் என்பது பிரதான கட்டளை. அப்ப உண்மையாய் நான் ஒரு மேய்ப்பனாய் இருந்தால் முதலாவது தெய்வம் தனக்கு தந்த ஆசீர்வாதங்களை விட, சொந்தங்களை விட, சொத்துக்களை விட, சுகங்களை விட, அந்த ஊழியத்தை விட, அந்த பேர் புகழ் காரியங்களை விட முதலாவது தெய்வத்தை உண்மையாய் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுகிற ஒரு வாழ்க்கை இருக்கும் நல்ல மேய்ப்பனுக்கு. ஏன்னா அந்த மேய்ப்பன் தானே முன்மாதிரி. இந்த மேய்ப்பனைத்தானே ஆடுகள் பின்பற்ற போகிறது. இந்த மேய்ப்பன் தானே ஆடுகளுக்கு வழிகளை காட்ட வேண்டும். இந்த மேய்ப்பன் தானே முன்மாதிரியாக இயேசுவை போல வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த மேய்ப்பன் தானே முதலாவது இயேசுவை போல இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்ந்து என்னை பின்பற்றுங்கள், பவுல் சொன்னது போல, நான் வாழ்ந்தது போல என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னது போல இந்த மேய்ப்பன் தானே அப்படியாக ஜனங்களுக்கு மந்தைகளுக்கு தன்னை முன்மாதிரியாக காட்ட வேண்டும் இயேசுவை போல. இயேசு எல்லாவற்றுக்கும் தான் ஒரு நல்ல மேய்ப்பன், இந்த நல்ல மேய்ப்பன் எப்படியாக இருக்க வேண்டும் என்று அவர் காண்பித்தாரே, அப்போஸ்தலருக்கு காண்பித்தாரே, கற்றுக் கொடுத்தாரே, நடத்தினாரே, முன்மாதிரியாய் இருந்தாரே, முன்மாதிரியாய் செய்து காட்டினாரே.
இப்படியாகத்தானே மேய்ப்பன் மந்தைகளுக்கு முன்பாக இருக்க வேண்டும். அதால உண்மையான ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருந்தால் ஆண்டவரும் அத்தானே சொல்றாரு, உன் தாயாவது உன் சகோதரமாவது எனக்காக இழந்தவன், என்னை விட அவர்களை நேசிப்பவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. அப்ப ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு சீசர்களிடத்துல சொல்லும்போது அவர் சொன்னாரு, முதலாவது அவருக்கு முக்கியத்துவம், முதலாவது எல்லாவற்றையும் விட இந்த உலகத்துல தெய்வம் இந்த கொடுத்திருக்கிற தந்திருக்கிற எல்லாவற்றையும் விட முழு மனதோடும் இருதயத்தோடும் முழு பலத்தோடும் ஆண்டவரை நேசித்து அதை ஜனங்களுக்கு காண்பிக்கிற ஒரு வாழ்க்கை முதலாவது ஒரு நல்ல மேய்ப்பனுக்கு இருக்க வேண்டும். தொடர்ந்தும் பரிசுத்தாவியானவர் எங்களை நடத்துவாராக. ஆமென்.